கட்சி வேறு கட்சி நாங்கள் ஏடிஎம்கே இருந்தாலும் எங்கள் vijayakanth நாங்கள் vijayakanth ரசிக்கிறோம், எங்கள் தலைவருக்கு அடுத்தபடியாக.
எம்ஜிஆர் அடுத்தது vijayakanth. அதே போல் vijayakanth எங்களுடைய அண்ணன்.
சொல்ல போனால் அவர் எங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர் மாதிரி, கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி.
டெய்லி ஸ்கூல் போயிட்டு வர சொல்ல கூட உள்ள பூ போட்டு திருநூறு திருநீர் எடுத்துன்னு வருவேன் நான் டெய்லியுமே.
அவர் உடல்நிலை சரியில்லாமல் அவர் வர முடியல. உடல் நல்லா இருந்தால் அவர் சிஎம், அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிஎம் ஆயிருப்பார்.
சரியான கூட்டம் வருவாங்க. இப்போ இருபத் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை செம்ம கூட்டம் வருவாங்க.
இரண்டாவது தெய்வமாக பார்த்து வந்திருக்கிறோம். அவர் எப்போதும் வாழ்க வளமுடன்.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.
அவர் இறந்ததுலேருந்து நாங்கள்லாம் வேலை வெட்டிக்கு போகாத இருந்தோம். அவரால் தான் நாங்கள் இப்போ சாப்பிட்றோமே. உண்மையாக சொல்ல போனால் என்ன, நாங்கள் மதிய சாப்பாடு வீட்டில் சாப்பிட்டு இப்போ பன்னெண்டு மாதம் ஆகுது. இங்கே தான் சாப்பாடே.
நல்ல ஒரு நேர்மையான மனுஷன். அரசியலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி சுய ஒழுக்கத்தை எல்லாரும் கற்றுக் கொடுத்த மனுஷன். எல்லோரும் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லு சொல்கிற மனுஷன். நல்ல ஒரு க நல்ல மனுஷன், நல்ல ஒரு ஜென்டில்மேன், நல்ல ஒரு தமிழர்.
சொல்ல போனால் அவர் எங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர் மாதிரி, கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி.
டெய்லி ஸ்கூல் போயிட்டு வர சொல்ல கூட உள்ள பூ போட்டு திருநூறு திருநீர் எடுத்துன்னு வருவேன் நான் டெய்லியுமே. ஸ்கூல் போக சொல்லலாம் நான் டெய்லியுமே பூ போட்டு தான் நைட்டு கூட பூ போட்டு தூங்க சொல்ல கூட பூ போட்டு வியாபாரம் பண்ண சொல்ல ஒரு பூ காலி ஆயிடுச்சுன்னா கூட பூ போட்டு நாங்கள் நான் டெய்லியுமே சா பூ போட்டு போவேன் நான் உள்ள சமாதிக்கு.
இந்த சாப்பாடை நீங்கள் பெருசாக பேச வேண்டியதில்லை. அவர் நடிக்க வர முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேயே அவர் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். அவர் வந்து அப்போ இருந்தே சாப்பாடு போடுற மைண்டு அப்போ இருந்து. இப்போ உள்ள அரசியல்வாதிங்க ஒரு பத்து பேர் சாப்பாடு போட்டு போட்டோ எடுத்து அதை அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் அவர் மறைமுகமாக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எவ்வளோ இது பண்ணிருக்காரு. அப்போ இருந்தே அவர் சாப்பாடு போடுற கேரக்டர் தான். அதில் சாப்பாடு மட்டும் இல்லை, ஒரு மைண்டனை எப்படி உயர்த்தணும் எப்படி வாழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துவார். அந்த மாதிரி உயர்த்தி விடுவார். நல்ல மனுஷன். அதெல்லாம் வந்து அவர் வேறு லெவலு. அது சாப்பாடு இப்போ மட்டும் பெரிய இது இல்லை. இது வந்து சும்மா அவர் ட்ரைனிங்லேயே பண்ணுவார். சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி எதையும் எதிர்பார்க்காம பண்ணுவார். அவன் தான் மனுஷன். அவர் வந்து அந்த மாதிரி மனுஷன். அவர்
இவரை பார்க்கணும். இன்றைக்கி எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்றைக்கி இவரையும் பார்க்கணும் நினைவு நாளுக்கு. அதனால் வந்து அவருக்கு பூ போட்டு அஞ்சலி எடுத்துட்டு அவருக்கு ஒரு அனுதாபம், எங்களுக்கு மூச்சு கருவியில் அவருக்கு ஒரு அனுதாபம். எம்ஜிஆருக்கு அடுத்தது அவர் மேலே ஒரு அனுதாபம் எங்களுக்கு. எம்ஜிஆர் தான் மெயின்.
வேற ஒன்றும் இல்லை.
எடப்பாடி முதலமைச்சர்,
நன்றி, வணக்கம்.
எடப்பாடிலாம் சொன்னேடா, நான் அப்படி சொல்லுப்பா.
பிரேமலதா துணை முதலமைச்சர் இல்லை எதிர்கட்சியாக உட்கார வைப்போம். எம்ஜிஆர் உட்கார வச்சாருப்பாரு, அதே மாதிரி உட்கார வைப்போம். இன்னைக்கு எந்த காரணத்தை கொண்டும் அதை vijayakanth ஆ அதான் vijayakanth ஐ மறக்க மாட்டோம்.
எம்ஜிஆர் இல்லை, இது ஜெயலலிதா, அது சொல்ல வேண்டிய
அன்னைக்கு வந்து இவர் ஜெயலலிதா கூட போட்டி போட்டு நின்னார், நின்று ஜெயிச்சா இருப்பார்.
இது சந்தோஷம்.
அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவரால் நாங்கள் பிழைக்கிறோம், பசங்களை ஸ்கூல் சேர்க்குறோம், வாடகை கட்டுறோம், எல்லாத்துக்குமே. ஒரு ஐயா இருக்கும்போதும் நல்லது செஞ்சார், அவர் இறந்தும் இப்போ நல்லது செய்கிறாரு. சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறோம், எந்த ஒரு இதுவும் இல்லை. கூட்டம் நிறைய வராங்க. ஞாயிற்றுக்கிழமைன்னா நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்லாம் சம்பாதிப்போம். மற்ற நாள் வந்து ஒரு எட்நூறுபா எழுநூறுபா அப்படி சம்பாதிப்போம். பட்னி இல்லாத சாப்பிட்றோம்மா. அவர் இதில் தான் நாங்கள் வாடகைலாம் கட்டுறோமே, வாடகை கட்டுறோம், பசங்களை படிக்க வைக்கிறோம், எல்லாமே செய்கிறோம் அவரால். அவர் இருந்தும் நல்லது செஞ்சார், அவர் இறந்துமே எல்லாருக்குமே நல்லது. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு பேர் நாங்கள் பூ விற்கிறோம். பதினஞ்சு பேரும் எந்த ஒரு இதுவும் இல்லாத நல்ல மாதிரியா இருக்கிறோம் பூ விற்றதுலேருந்து.
மனுஷன் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கக்கூடாதா அவரு அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதான் வந்து வந்து பார்த்துட்டு ஆ அடிக்கடிக்கு வருவோம். வந்து பார்த்துட்டு கண்ணீர் விட்டுட்டு தான் போவோம் நாங்கள் வரோம். ஆமாம், ரொம்ப நல்ல மனுஷன்.
ஏழை மக்களுக்கு ரொம்ப அன்பானவர், நல்லது செய்வார் ஏழைகளுக்கு.
அவருடைய எம்ஜிஆருடைய பரம ரசிகன். எம்ஜிஆருடைய ரசிகன் வந்து vijayakanth அண்ணன் தான். vijayakanth அண்ணன் எப்படி இருக்காரோ அதே மாதிரி நாங்களும் இருப்போம். எம்ஜிஆர் எப்படி இருந்தாலும் எம்ஜிஆருக்கு vijayakanth அடுத்தது, எம்ஜிஆர் அடுத்தது vijayakanth. அதே போல் vijayakanth எங்களுடைய அண்ணன். அண்ணன் vijayakanth வந்து எம்ஜிஆருடைய ரசிகன், நாங்களும் அவருடைய ரசிகன்.
ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவர் வந்து ரொம்ப நல்லவர்.
எங்கள் எங்கள் தலைவருக்கு அடுத்தபடி அவரை நேசிக்கிறேன். கட்சி வேறு கட்சி நாங்கள் ஏடிஎம்கே இருந்தாலும் எங்கள் vijayakanth நாங்கள் vijayakanth ரசிக்கிறோம். எங்கள் தலைவருக்கு அடுத்தபடியாக.
ச படத்துலலாம் சரி, ப படத்துலங்கெல்லாம் நல்லா ஒரு எடுத்துக்காட்டில் நடித்தார், மக்களுக்கு ரீச் ஆனார். இதெல்லாம் வர வைக்க வேண்டிய விஷயந்தான். கருத்து சொன்னார். எம்ஜிஆர் ஒரு மூணு இதில் கருத்து சொன்னார். அதுக்கு அடுத்தது இவருக்கு கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி பேர் எடுத்து ஒரு கருத்து சொன்னார். இதான் உண்மை.
அவர் வந்து ஏழை மக்களுக்கோசரம் நிறைய செஞ்சுக்கிறாரு. படம்லாம் நல்லா நடிப்பார். அவர் படத்தை வந்து நாங்கள் ரொம்ப விரும்பி பார்ப்போம் சின்ன வயசுலேருந்து.
வாழ்க. அவர் இருப்பிடம் மருவத்தூர் கோயிலில் மாலை போட்டு அவரிடம் இரண்டாவது தெய்வமாக பார்த்து வந்திருக்கிறோம். அவர் எப்போதும் வாழ்க வளமுடன்.
பிடிச்ச எனக்கு இது எம்ஜிஆர், அதாவது வந்து எங்கள் தலைவர் எப்படி எப்படி அந்த ஃபைட் பண்ணுறாரோ அதே அளவுக்கு அவருடைய அந்த குணம், ஏழைங்களுக்கு உதவுறது, அந்த ஃபைட் பண்ணுறது ரொம்ப பெருமை இருக்குது. எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் பார்த்த மாதிரி இருக்குது. கால காலத்தின் கோலம் அந்த மண்ணை பிடிச்சா எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. எங்கள் ஆட்சி இருந்துச்சுன்னா அது நடிச்சிருக்க மாட்டோம். நாங்கள் மொத்தமே எல்லாமே வந்து அதிமுக.
vijayakanth என்ன செஞ்சுக்கிறோ அது கூட நாங்கள் ஒரு பாதி மடங்கு நாங்கள் செய்வோம். எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செய்வோம். கண்டிப்பாக கன்ஃபார்மாக நாங்கள் செய்வோம்.
வர வச்சா போச்சு. ஆ
வெற்றி பெற்றால் தமிழ்நாடு ஒரு கலக்கல் கலக்கும். நம்ம அக்கா பிரேமலதா அக்காவுடைய பேரை முன்னேற்றி வச்சு, நாங்கள் vijayakanth உடைய பேரை முன்னேற்றி வச்சு கழகத்துடைய அதிமுகவுடைய கழகத்தை நாங்கள் வளர்ப்போம். தேசிய முன்னேற்ற கழகத்துடைய கட்சியை நாங்கள் வளர்ப்போம்.
அந்த அளவுக்கு. ஆ இப்போ என்ன இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்தனால போட்டு இந்த வாட்டி தெரிஞ்சு போகுது அவன் போசி என்ன ஏதுன்ட்டுன்னு. கண்டிப்பாக இந்த வாட்டி ஆட்சியில் இவங்க தான் உட்காருவாங்க, எதிர்கட்சியாவோ இல்லை துணை நிற்பாங்க, கண்டிப்பாக அது உண்டு. சரி வரட்டுமா? நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம். ம் vijayakanth போய் ரொம்ப பிடிச்சிருமா படம். சரி படத்தில் ஆகட்டும், இது பா உடவாத பார்ப்போம். எங்கள் பால் கொடுக்குறாங்க, அந்த டெத்து கூட என்னை கூட வந்து போட்டாங்க. நான் இவங்களும் நான் கூப்பிட்டேன் போகலான்னு சொன்னேன், யாரும் போகல. அப்புறம் பார்த்தா நைட்டில் பார்த்து ராவ ராவ வந்து போட்டாங்க. நீக்கி கூட கூப்பிட்டேன், வட போய் வரலாம் அப்படியே பார்த்துன்னு வரலான்னு சொன்னேன். நினைவு நல்லதுன்னு கண்டிப்பாக இப்போ அவர் நினைவு நாள் கண்டிப்பாக வருவோம். அன்றைக்கி வந்தால் கூட பேட்டி ராணிப்பேட்டை தொகுதி நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். நான் வந்து பேட்டி கொடுக்குறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்தேன். ஐயாவை வீட்டில் வந்து பார்த்தேன். வீட்டில் பார்த்தா அன்றைக்கி அன்னதானம் பண்ணியிருந்தார். தைத்திருநாள் அதுவும். என்ன வந்துக்கிறேன்னு கேட்டார். உங்களை பார்க்கணுன்னோம். நாங்கள் ஒரு ஐம்பது பேர் ஒன்றா வந்தோம். வந்ததுக்கு ஆள் அப்படியே நின்னார். எல்லோரும் வாங்க நிற்கலான்னு. இல்லை, நாங்கள் ஒருத்த ஒருத்தராக நிற்கிறோன்னா ஒருத்த ஒருத்தராக எல்லாருக்கும் நின்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கோயில் காலம் ரிலீஸு, பத்து ரூபா டிக்கெட்டு. நான் வந்து காசு இது டிக்கெட்டு தர பார்த்துட்டு போனார். நாங்கள் வேணாம், உங்களை பார்க்க தான் வந்தோம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அவர் இழப்பை வந்து சொல்ல முடியாத ஒரு இழப்பு தமிழ்நாட்டுக்கு. ரொம்ப வருத்தத்தோடு தான் இருக்கிறோம். இப்போ நினைவு நாள் இருபத்தெட்டாம் தேதி கொண்டாட போகிறோம் நாங்கள் எல்லாருமே.
சரியான கூட்டம் வருவாங்க. இப்போ இருபத் இருபத்தி எட்டாந்தேதி சனிக்கிழமை செம்ம கூட்டம் வருவாங்க. நாங்கள் பூவே எங்களால் விற்க முடியுமான்னு தெரியாது, அவ்வளோ கூட்டம் வருவாங்க. நான்லாம் சின்னதுலேருந்தே vijayakanth படம்னா ரொம்ப பிடிக்கும். நிறைய பார்ப்பேன் நான். அவர் எந்த வேலை எப்படி இருந்தாலும் அவர் படம் முழுசாக நான் பார்த்துட்டு தான் ஏந்திருப்பேனே. எனக்கு அவர்னா ரொம்ப இஷ்டம். அந்த பாட்டு, அவர் கோ எது எல்லாமே எனக்கு நல்லா பிடிக்கும்.
நான் பத்து வருஷத்தில் பத்து வயசுலேருந்து அவர் ரசிகர். அவர் ஆமாம், அவர் இறக்கும்போதெல்லாம் இங்கே தான். நாங்கள் ஆட்டோ ஸ்டாண்ட் இங்கே தானே, இங்கே தான் இருந்தோம். இறக்கும்போதெல்லாம் இங்கே தான் இருந்தோம். அவர் இறந்தது ரொம்ப ஒரு கவலை. ஆ பார்த்துருக்கேன். ஆயுத பூஜை உடம்புனா உள்ளே வருவார், வந்து எல்லார்ட்டையும் பேசுவார். சாப்பிட்டீங்களா, வச்சிங்களா, எப்படி இருக்கீங்க எல்லாம் எல்லாம் கேட்பார். நல்லா அன்பாக பழகுவார். ஈகோலாம் பார்க்க மாட்டார். சாதாரண மாதிரி பேசுவார், சாதாரண மாதிரி பழகுவார். நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி பழகுவார். அவர் உடல்நிலை சரியில்லாமல் அவர் வர முடியல. உடல் நல்லா இருந்தால் அவர் சிஎம், அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிஎம் ஆயிருப்பார். அவர். அது என்ன மக்களுக்கு இது. மக்கள் வந்து இந்த ரெண்டு அரசியலையும் புறக்கணிக்கணும். புறக்கணித்து ஒரு புதிய அரசியல் கொண்டு வரணும். அதுதான் எ எங்களுடைய கருத்து. அதான் அதை அந்த அரசியலையும் சொல்கிறேன். அதை நீங்கள் கேமராவில் இப்போ பேசுகிறது வரணும். இது வந்து அரசியல் வந்து யாரையும் எதிர்த்துலாம் பேசலை, பொதுவாக பேசுகிறேன். இந்த ரெண்டு அரசியலை தவிர புதுசாக ஒரு அரசியல் மக்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தமிழ்நாடு நல்லாயிருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கு மாற்றி மாற்றி போட்டால் ஒரு வளர்ச்சியும் கிடையாது. பத்து லட்சம் கோடி கடனானதான் மிச்சம்.
கரெக்டாக பத்து லட்சம் கோடி கடன் தான் மிச்சம், ஒரு வளர்ச்சியும் கிடையாது. புது அரசியல் எல்லாம் தேர்ந்தெடுக்கணும். மக்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் ஆதரவு பண்ணணும். இன்னமும் பழைய குழு கதவு திறந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் ஏமாறாதீங்க. என்னுடைய க இது அனுபவத்தில் நான் சொல்கிறேன், மக்கள்லாம் திருந்துங்க, ஒரு புது வாய்ப்பு கொடுங்க. கொடுத்தா நம்ம ஜென்ரேஷன் எல்லாம் நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன்.
எங்களுக்கு வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் ஸ்டைலு, அவர் படம் எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கும். எந்த படமாக இருந்தாலும் சோறு சாப்பிட்றோமா இல்லையா, நாங்கள் ஓடி போய் தேட்டரில் இருந்துக்குவோம். இந்த இவர் தான் எங்களுக்கு கடவுள்.